உளுந்தூர்பேட்டையில் புதிதாக கட்டப்பட்ட நூலகம் மற்றும் அறிவுசார் மைய கட்டிடத்தினை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை நகராட்சி அலுவலக வளாகத்தில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையின் சார்பில் ரூபாய் ஒரு கோடியே எண்பத்தி ஏழு லட்சம் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்ட நூலகம் மற்றும் அறிவுசார் மைய கட்டிடத்தினை தமிழ்நாடு முதலமைச்சர் சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து உளுந்தூர்பேட்டை நகராட்சி அலுவலக வளாகத்தில் உள்ள அறிவுசார் மையம் மற்றும் நூலகத்தினை உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் மணிக்கண்ணன் கலந்து கொண்டு பார்வையிட்டார். மேலும் இந்த அறிவுசார் மையத்தில் ஸ்மார்ட் போன் வசதியுடன் கூடிய பயிற்சி அறை, இணையதள வசதியுடன் கூடிய கணினிகள், தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் மற்றும் ஒன்றிய அரசின் பணியாளர் தேர்வாணையத்தின் தேர்வுகளுக்கான புத்தகங்கள் மற்றும் பொதுவான புத்தகங்களும் வேலைவாய்ப்பு மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறையின் மூலம் பயிற்சி வகுப்புகளும் வழங்கப்பட உள்ளது. எனவே மாணவர்கள், போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் இளைஞர்கள் உரிய முறையில் இதனை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் மணிக்கண்ணன் தெரிவித்தார்.
இருக்கக்கூடிய கிராம பகுதியில் இருந்தாலும் நகர் பகுதியில் இருக்கக்கூடிய மாணவர் மாணவிகள், உயர்கல்வி படித்தவர்கள், அதுக்கு அதற்கு மேல் உள்ள மேற்படிப்பு படிப்பதற்கும் பொது அறிவுகளை பெறுவதற்கும் பல்வேறு குரூப் ஒன், குரூப் டூ, அதுபோல் த்ரீ, ஃபோர் அந்த மாதிரி பிரிவுகளிலும் வந்து போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவதற்கும், டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளில் பயிற்சி பெறுவது, அந்த மாதிரி இப்போ தேர்வில் படிப்பதற்கு பயிற்சி பெறுவதற்கும் ஒரு நல்ல ஒரு மையமாக இன்றைக்கி உளுந்தூர்பேட்டை நகரப்பகுதியில் அறிவுசார் நூலகத்தை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் திறந்து வைத்து இன்றைக்கி அர்ப்பணித்திருக்கின்றார்கள்.
அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி உளுந்தூர்பேட்டையிலேருந்து படிக்கிறேன். என் எங்கள் ஊர் சேந்தநாடு. அங்கே இதுமாரி நூலக வசதி இல்லாதனால் பன்னெண்டாவது முடிச்சுட்டு மேற்படிப்புக்காக எங்களுக்கு எந்த வசதியும் இல்லாதனால் தமிழ்நாடு அரசு இந்த நூலகத்தை அமைத்து தந்ததுக்கு எங்கள் பள்ளி கல்வி மூலமாக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்.
இங்கே உளுந்தூர்பேட்டையில் இருக்கிற அறி அறிவுசார் நூலகத்தை இப்போ தான் திறந்துருக்காங்க. அதை நான் கேள்விப்பட்டு இங்கே வந்திருக்கேன். இங்கே ஜேஇ, நீட்டு, டிஎன்பிஎஸ்சி போன்ற போட்டித் தேர்வு போட்டித் தேர்வு புத்தகம்லாம் இருக்குது. இது எங்களுக்கு ரொம்ப விழிப்புணர்வு ஏற்படுத்துது. அது மட்டும் இல்லாமல் நிறைய தேச தலைவர்களோட புத்தகமும் இருக்குது. அதனால் இது எங்களுக்கு தந்த தமிழக அரசுக்கும் ம மற்ற நிர்வாகத்துக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதில் நகர்மன்ற தலைவர் திருநாவுக்கரசு, துணைத் தலைவர் வைத்தியநாதன், மாவட்ட திட்டக்குழு உறுப்பினர் டேனியல் ராஜ் உள்ளிட்ட நகர்மன்ற உறுப்பினர்கள், நகராட்சி அதிகாரிகள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், மாணவ மாணவியர்கள் மற்றும் அரசு அலுவலர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.